அனைவருக்கும் வணக்கம். கோயில் மாநகரம் மதுரையிலே சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று இந்த மாதத்திலே மதுரையில் பண்டரி என்கிற பகவான் நாம பிரச்சார மண்டலி நடத்தும் 22வது ஆண்டு பாகவத நாம சங்கீர்த்தன மேளா. இதிலே நம்முடைய கடலூர் கோபி பாகவதர் ஏற்பாட்டிலே அவருடைய குழுவினர்கள் பகவான் நாம பிரச்சார மண்டலி நிறுவன தலைவர் அவரோடு ஆன்மீக பணியிலே இணைந்து செய்கிற நெல்லை பாலு அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே நம்முடைய லட்சுமி சுந்தரம் ஹாலிலே பல ஆன்மீக இங்கே நிகழ்ச்சிகள்லாம் நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் யாகங்கள் நடத்தி மக்களுடைய நல்வாழ்வுக்காக பல யாகங்கள் இந்த நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இடம். இங்கே இன்றைக்கு நடைபெற்ற இந்த பூஜையிலே நாங்கள் அவர்கள் கொடுத்த அன்பான அழைப்பை ஏற்று அதில் பங்கேற்று உலக நன்மைக்காகவும் எல்லோரும் எல்லாரும் பெற வேண்டும் என்றும் இங்கே அந்த பிரார்த்தனையிலே பங்கேற்றதோடு நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழா, அவர்கள் வலிமையோடு நீடோடி வாழ வேண்டும், அவருடைய தலைமையிலே அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்கிற சிறப்பு பிரார்த்தனை 100 திருக்கோயில்களிலே இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து 10ஆம் தேதியிலிருந்து நடத்தி வருகிறோம். இது சிறப்பு அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது, ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. இந்த தொடர் நிகழ்விலே இன்றைக்கு ஒரு பாக்கியமாக மதுரையில் பண்டரி என்கிற இந்த கோதண்டராமர் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாசலபதியும் நம்முடைய இங்கே இறைவனை ஒரு சேர தரிசிக்கிற மகா பாக்கியம் மதுரையிலே கிடைத்திருக்கிற காரணத்தில் இந்த சிறப்பு உலக நன்மைக்காக நடைபெறுகிற இந்த சிறப்பு பிரார்த்தனையில் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய திருநாமத்திலும் இந்த பிரார்த்தனையை எங்களின் சார்பில் அங்கே முன்வைத்து அவர்களும் அதற்கு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு நல்ல மகிழ்வான நிகழ்வாக நான் பார்க்கிறேன்.